கும்பகோணத்தில் ஜவஹர்லால் நேருவின் அறுபதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கும்பகோணத்தில் நவீன இந்தியாவின் சிற்பி பண்டிட் ஜவஹர்லால் நேரு அறிவியல், பொருளாதாரம், தொழில்நுட்பத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் நாட்டை முன்னெடுத்து சென்றவர். அவரது ஈடு இணையற்ற பங்களிப்பை குறிப்பிடாமல் இந்திய வரலாறு முழுமையடையாது. ஜனநாயகத்தின் அர்ப்பணிப்புகள் பாதுகாவலராகவும் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் அறுபதாவது நினைவு நாளை முன்னிட்டு சங்கரபாணி கோவில் முன்பு உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் ஜவஹர்லால் நேருவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாநகராட்சி மேயர் சரவணன், மாநகர தலைவர் மிஸ்யாவுதீன், மாநகர செயலாளர் மணிராஜ், இளைஞரணி மாவட்ட தலைவர் செந்தில்நாதன், பொதுக்குழு உறுப்பினர் தியாகராஜன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.